ஆ? நாற்பத்தி ஐநூறுரூவா என்ன இழுச்சு வாங்கி நினச்சிட்டு இருக்கியா?
இடிச்சு வேணாலும் எந்த வேணாலும் எங்களுக்கு நடந்தீங்க.
உட்காரு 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 பிரகாஷ். பல்லெல்லாம் கட்டி விடுவேன்.
பாருங்க, பாருங்க.
வெளியே போடா. உட்காரு. என்ன நீ என்ன கட்சிக்காரனா பெரிய புடிங்க நினைப்பா?
ஐயா ஐயா
ஏய்,
என்கிட்ட ஐநூறுரூவா வாங்கி வந்தா என்ன பேர் கொடுங்க?
உங்க பேர் கொடுங்க. ஏமா அவர் வல்லமதானம்மா? உங்க ஏஏஓ யாரு?
ஏ பார்த்து ஒரு மாசம்.
தான் வாங்கிய விதைக்கு ரசீது கேட்ட விவசாயினை வேளாண் அதிகாரி ஒருவர் மிக மோசமான வார்த்தைகளால் திட்டியும் அடிக்க பாய்ந்ததும் திருவண்ணாமலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த வல்லம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ். விவசாய தொழில் செய்து வரும் இவர் தனது நிலத்தில் உளுந்து பயிரிடுவதற்காக பெரணமல்லூர் வேளாண் துறை அலுவலகத்திற்கு சென்று விதை கேட்டுள்ளார். உளுந்து விதையை வாங்கிய அவர் அங்கிருந்த வேளாண் அதிகாரி கோவிந்தராஜிடம் ரசீது கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு கோவிந்தராஜ் முறையாக பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் விவசாயி பிரகாஷ், நான் எத்தனை முறை உங்களிடம் ரசீது கேட்கின்றேன், ஏன் தரமாட்டேங்கிறீங்க என்று கேட்டுள்ளார். இதற்கு கோபமடைந்த வேளாண் அதிகாரி, என்னிடமே குரலை உயர்த்துகிறாயா என்று கேட்டு சரமாரியாக திட்டி தீர்த்துள்ளார். நீ யாரடா என்னை அதிகாரம் செய்ய, பல்லை கழட்டி விடுவேன் ஜாக்கிரதை என்று எச்சரித்ததோடு உன் வேட்டியை அவிழ்த்து விட்டு ஓட விட்டுருவேன், வெளியே போடா என்று பல ஆபாச வார்த்தைகளை கூறி திட்டியுள்ளார். மேலும் ஆத்திரம் தாங்காமல் அங்கிருந்த ரீப்பர் கட்டையை எடுத்தும் அடிக்க பாய்ந்துள்ளார். இந்நிலையில் அங்கிருந்த மற்றொரு விவசாயி இச்சம்பவத்தை யாருக்கும் தெரியாமல் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இவ்வீடியோ தற்பொழுது தீயாக பரவி வரும் நிலையில் இதற்கு கண்டனங்களை எழுந்து வருகிறது. மேலும் மேலும் தான் வாங்கிய விதைகளுக்கு ரசீது கேட்ட விவசாயினை மோசமாக திட்டிய வேளாண் அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.